ஸோ 2026 SIR ஃபார்மை வந்து உங்கள் பிஎல்ஓ உங்கள்கிட்ட வாங்கி ஃபில் பண்ண ஃபார்மை வாங்கி ஆன்லைனில் சப்மிட் பண்ணிட்டாரா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் ஆன்லைன்லேயே செக் பண்ண முடியும். இது வந்து ஒரு இன்டைரக்ட் மெத்தட் தான், இது வந்து டைரக்ட் மெத்தட் கிடையாது. இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்குறோம். நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் இந்த voters.eci.gov.inங்கிற வெப்சைட்டுக்கு வந்துருங்க. உங்களுக்கு ரைட் சைட் டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா fill enumeration form, search your name in last SIRனு இருக்கு பாருங்க. இதில் வந்து ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம்னு கொடுத்துட்டீங்கன்னா இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தகவல் வரும். ஸோ SIR form ஆன்லைனில் சப்மிஷன் பை எலக்ட்ரோல் அப்படின்னு வரும். ஒருவேளை நீங்கள் லாகின் பண்ணல அப்படின்னா நீங்கள் வந்து லாகின் பண்ணிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணீங்க அப்படின்னா டைரெக்டாக இங்கே வந்துடும். இங்கே வந்து நீங்கள் தமிழ்நாடுன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா கொடுத்துட்டு உங்களுடைய எபிக் நம்பர், அதாவது ஓட்டர் ஐடி நம்பர் அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த எபிக் நம்பர் தெரியல அப்படின்னா நீங்கள் கொடுத்த SIR ஃபார்மில் ஒரு காப்பி வந்து உங்கள்கிட்ட இருக்கும் பாருங்க, அதுலேயே டாப்பில் இருக்குது அந்த எபிக் நம்பர். அதை வச்சு டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சர்ச் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி தகவல் வரும். ஸோ இந்த மாதிரி தகவல் வந்துச்சு அப்படின்னா ஆன்லைனில் இன்னுமே நீங்கள் ஃபில் பண்ணலாம் அப்படின்னு வரும். ஸோ இந்த மாதிரி தகவல் ஆன்லைனில் ஃபில் பண்ணுற ஆப்ஷன் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய பிஎல்ஓ வந்து இன்னும் உங்களுடைய ஃபார்மை வந்து ஆன்லைனில் சப்மிட் பண்ணலின்னு அர்த்தம். ஸோ நீங்கள் பிஎல்ஓ தொடர்பு கொண்டு சீக்கிரம் ஆன்லைனில் உங்கள் ஃபார்மை சப்மிட் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் டிசம்பர் 9 வர வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்கள் நேம் வரும். ஸோ இந்த தகவல் என்ன அப்படின்னா எல்லோரும் பிஎல்ஓட்ட ஃபார்ம் ஃபில் பண்ண எல்லோரும் ஃபார்ம் சப்மிட் பண்ணியிருப்பீங்களா, ஃபில் பண்ண ஃபார்மை சப்மிட் பண்ணியிருப்பீங்க. அவங்க எல்லோருமே இந்த மாதிரி இன்டைரக்ட் மெத்தடில் செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை இந்த பிஎல்ஓ சப்மிட் பண்ணியிருந்தாங்கன்னா அது எப்படி வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வரும். ஸோ பிஎல்ஓ சப்மிட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தமிழ்நாடுன்னு செலக்ட் பண்ணிட்டு உங்கள் எபிக் நம்பர் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கீழே வரும் பாருங்க அந்த ஆன்லைனில் your form already been submitted with mobile number, for more details contact your BLO அப்படிங்கிற மாதிரி இந்த ஃபார்ம் இப்படி வந்துருச்சு அப்படின்னா உங்கள் பிஎல்ஓ உங்களுடைய SIR enumeration ஃபார்மை வந்து ஆன்லைனில் சப்மிட் பண்ணிட்டாருன்னு அர்த்தம். ஸோ இந்த தகவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா டிசம்பர் 4க்குள்ள எல்லோரும் இந்த கிராஸ் வெரிஃபிகேஷனை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஃபார்ம் வந்து SIR 2026 ப்ராசஸில் சப்மிட் பண்ணியாச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால் அதுக்கப்புறம் டிசம்பர் 9 வரை வெயிட் பண்ணி டிராஃப்ட் லிஸ்ட்டில் உங்கள் பேர் வருதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வரல அப்படின்னா என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற கண்டினியூஸ் வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கும். அதனால மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நாம் ஒரு Whats app channel வச்சிருக்கோம், அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான தகவலை வந்து அந்த Whats app சேனலை பகிர்ந்துட்டு இருக்கிறோம். மறக்காம இந்த வீடியோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஜாயின் பட்டன் ஒரு பட்டன் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிட்டு உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை நம்ம சேனலுக்கு தரலாம். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.